முப்பது ஆண்டுகளுக்கு பின் மீனம் செல்லும் சனி பகவான். ஏழரை சனி யாருக்கு என்ன பாதிப்பு வரப்போகிறது? சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் இருந்து மீனம் ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். கிரகங்களில் சனி பகவான் ஒருவரது செயலுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் ஆவார். நீதிமான் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டு அல்லது அரை ஆண்டுகள் பயணிப்பார். இவர் ஒரு ராசியில் நீண்ட காலம் பயணித்தால் சனியின் தாக்கம் ஒருவரது வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். தற்போது சனி பகவான் தனது மூலகேந்திர ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். ஆனால் இந்த ஆண்டில் சனி பகவான் குரு பகவானின் மீன ராசிக்குள் நுழைகிறார்கள். மீன ராசியில் சனி நுழையும் போது சில ராசிக்காரர்கள் சனியின் பிடியில் இருந்து விடுபடுவார்கள். மேலும் சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கும். வாழ்க்கை சிரமம் நிறைந்ததாக இருக்க போகிறது. முப்பது ஆண்டுகளுக்கு பின் மீனம் செல்லும் சனி பகவானால் எந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கப் போகுது மற்றும் அதன் பாதிப்பு என்ன, எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி ஜோதிடத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேசம் ராசி. மேசம் ராசி நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. இந்த சனி பெயர்ச்சியின் போது சனி பகவான் பன்னெண்டாவது வீட்டிற்கு செல்கிறார். இதனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் மேச ராசிக்காரர்கள் எந்த வேலையை தொடங்கும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முதலீடு செய்வது நல்லது. இது நாள் வரை லாப சனியாக இருந்து நிறைய வருமானத்தை கொடுத்திருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் விரய சனியாக மாறுகிறார். மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதலே ஏழரை சனி ஆண்டு காலமாக சனி பகவான் பிடியில் இருந்து அல்லல் பட்டு துயரப்பட்டு வந்திருப்பீர்கள். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் சங்கடங்கள் தீரும் காலமாக வந்துவிட்டது. இது நாள் வரை நஷ்டங்களை ஏற்படுத்திய சனி இனி லாபங்களை தருவார். அவரது சனியின் பிடியில் இருந்து விடுதலை பெற்று வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள்.
கும்பம். கும்பராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் முதலே ஜென்ம சனி விலகப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பின் சனி பகவான் ரெண்டாவது வீட்டிற்கு செல்கிறார். உங்கள் தலையில் அமர்ந்திருந்த சனி ராசியை விட்டு விலகப் போகிறார். பாத சனி என்பதால் இரண்டரை வருடங்கள் எளிதாக கடந்துவிடலாம். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களை விட்டு விலகும் காலத்தில் இரண்டரை ஆண்டு காலம் நிறைய அள்ளித்தரப்போகிறார். மீனம். மீனம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் இரண்டரை ஆண்டு காலம் ஜென்ம சனி காலமாகும். இந்த சனி பெயர்ச்சியின் போது சனி பகவான் முதல் வீட்டிற்கு செல்கிறார். இதனால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு மார்ச் முதல் மன உளைச்சல் அதிகரிக்கும். பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.